சரி, எதற்காக இந்த இயேசு சிலுவையில் மரிக்கணும்? ஏன் அவர் சிலுவையில் ரத்தம் சிந்தணும்? அதை பற்றி சில காரியங்களை தெளிவாக நாம் அறிந்து கொள்ள வேண்டும். என்றால், நான் ஊழியத்துக்கு வந்த ஆரம்பத்தில் எங்கள் கிராமத்திலேருந்து என்னுடைய உறவினர் ஒருவர், என்னுடைய சொந்தக்காரங்க எல்லாம் நிறையா, எல்லாரும் இந்துக்கள் தான், நிறைய பேர் இப்போவும் நிறைய பேர் இந்துக்கள் தான் சொந்தக்காரங்க. அதில் ஒருவர் என்னிடத்தில் கேட்டார், நீ என்ன சிலுவையில் இயேசு அறைஞ்சாங்களாமா, சிலுவையிலேருந்து தப்ப முடியாத ஒருவரை நீ கடவுளை நம்புறியே என்பதாக அவர் சொன்னார். அவர் வந்து அறியாமையினால் அப்படி சொன்னார். இயேசுவை சிலுவையில் அறைந்து யாராவது கொல்ல முடியும்னு நினைக்கிறீங்க? அவர் வானத்தை பூமி உண்டாக்கின சர்வ வல்லமுள்ள தேவன், மரித்தோரை எழுப்பினவர், கடலின் மேலே நடந்தவர், அற்புதங்கள் அடையாளங்களை செய்தவர். அவருக்கு முன்னால் எந்த பிசாசு நிற்க முடியாது, மனிதரை நிற்க முடியாது. அவர் யார் சிலுவையில் அறைந்து கொல்ல முடியும்? அவராகவே தம்மை தாமே சிலுவை மரணத்திற்கு ஒப்பு கொடுத்தார். அதுதான் வேதம் சொல்லுகிற சத்தியம், அதுதான் உண்மையும். அதனால அவரை யாரும் சிலுவையில் அறைஞ்சு கொல்ல முடியாது. அவர் தம்மை தாமே சிலுவை மரணத்துக்கு ஒப்பு கொடுத்தார். எதுக்காக? சில வேத வசனத்தை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். ஒன்று கொரிந்தியர் பதினைந்தாம் அதிகாரம் மூன்று நான்கு வசனங்களை வாசிக்கிறேன். ஒன்று கொரிந்தியர் பதினைந்தாம் அதிகாரம் மூன்று நான்கு வேத வசனங்கள். கிறிஸ்துவானவர் வேத வாக்கியங்களின்படி நமது பாவங்களுக்காக மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு வேத வாக்கியங்களின்படி மூன்றாம் நாளில் உயிர்த்தெழுந்தார். இயேசு கிறிஸ்து வேத வாக்கியங்களின்படி நமது பாவங்களுக்காக சிலுவையிலே மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு வேத வாக்கியங்களின்படி மூன்றாவது நாளில் உயிர்த்தெழுந்தார். பாருங்க, இயேசுடைய மரணம் என்பது தற்செயலாய் நடந்த ஒரு காரியம் அல்ல. அது தேவனுடைய திட்டம், தேவனுடைய ஒழுங்கு. அது உலக தோற்றத்திலே ஆரம்ப நாட்களிலேயே ஆதாம் ஏவாள் பாவம் செய்த பொழுது அவர் வந்து மரித்து மக்களுக்கு ஒரு மீட்பை உண்டாக்க வேண்டும் என்பது முன்குறிக்கப்பட்டது. அதனால தான் அந்த ஸ்திரியின் வித்தாகிய இயேசு வெளிப்பட்டு சாத்தானுடைய தலையை நசுக்குவார், சிலுவையில் அவர் மரிக்கும் பொழுது பிசாசின் தலையை நசுக்குவார் என்பது வேத புஸ்தகத்தின் முதல் புஸ்தகத்திலேயே தீர்க்க தரிசனமாய் எழுதப்பட்டிருக்கிறது. ஆறாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாகவே இந்த உலக தோற்றத்தின் ஆரம்ப காலத்திலேயே அது தீர்க்க தரிசனமாக சொல்லப்பட்ட வார்த்தை. சுமார் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால, சுமார் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால, அதாவது கிறிஸ்துவுக்கு முன், இயேசு பிறப்பதற்கும் ஒரு ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால, இன்றிலிருந்து ஒரு மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் தாவீது என்கிற ராஜா இஸ்ரவேல் தேசத்தில் ஆளுகை செய்தார். அவர் பரிசுத்தாவியினால் நிரப்பப்பட்டிருந்தவர். ஒரு பக்கம் அவர் ராஜா, இன்னொரு பக்கம் தீர்க்கதரிசி.
அவர் தீர்க்க தரிசனமாக இருபத்தி ரெண்டாம் சங்கீதத்தில் இயேசு தேவன் மனிதனாக வந்து எப்படி அவர் சிலுவையிலே மரிப்பார் என்பதை எழுதி வைத்திருப்பதை நீங்கள் வாசிக்க முடியும். நீங்கள் பதினாறாவது வசனம் வாசிக்கும் போது சங்கீதம் இருபத்தி ரெண்டு பதினாறுல அவருடைய கை கால்கள் உருவ குத்தப்படும், ஆணியினால் குத்தி கடாவப்படும் என்பது சொல்லப்பட்டிருக்கிறது. பதினெட்டாவது வசனத்தில் வாசித்தால் அவருடைய வஸ்திரத்தை சீட்டு போட்டு பங்கிட்டு எடுத்துக்கொள்வார்கள். அவருடைய வஸ்திரத்தை அப்படிதான் எடுத்துக்கொண்டார்கள் என்பது நமக்கு தெரியும், வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. இது நடப்பதற்கும் ஆயிரம் வருஷத்துக்கு முன்பாகவே அவைகள் தீர்க்க தரிசனமாக எழுதப்பட்டிருக்கிறவைகள். அதே மாதிரி கிறிஸ்துவுக்கு முன் எழுநூறு ஆண்டுகளுக்கு முன்பாக ஏசாயா என்கிற தீர்க்கதரிசி தோன்றினார். அவர் தீர்க்க தரிசனமாய் சொன்ன காரியம் ஏசாயா ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரத்தில் சிலுவையில் எப்படியெல்லாம் அவர் பாடுபடுவார், நொறுக்கப்படுவார், அவர் வந்து சிலுவையிலே தன்னை அர்ப்பணித்துக் கொள்ளுவார் என்பதெல்லாம் தீர்க்க தரிசனமாக எழுதப்பட்டிருக்கிறாரு. ஆனால் தான் வசனம் சொல்ல, வேத வாக்கியத்தின்படி தீர்க்க தரிசனத்தின்படி இயேசு மரித்து தீர்க்க தரிசனத்தின்படி இயேசு உயிர்த்தெழுந்தார் என்பதாய் பார்க்கிறோம். இப்போ இயேசு உயிரோடு இருந்த பொழுது பரிசுத்த மத்தேயு எழுதின சுவிசேஷம் பதினாறாம் அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனம் பாருங்க. வேத புஸ்தகத்தில் மத்தேயு பதினாறு இருபத்தி ஒன்றில் அது இருபத்தைந்தாவது பக்கம் புதிய ஏற்பாட்டில் பார்க்க முடியும். அப்போ இயேசு என்ன சொல்றார் கவனிங்க. அது முதல் இயேசு தாம் எருசலேமுக்கு போய் மூப்பராலும் பிரதான ஆசாரியராலும் வேதபாரகராலும் பல பாடுகள் பட்டு கொலையுண்டு மூன்றாம் நாளில் எழுந்திருக்க வேண்டும் என்பதை தம்முடைய சீஷர்களுக்கு சொல்லத் தொடங்கினார். இயேசு தன் சீஷர்களுக்கு உயிரோடு இருக்கும் பொழுதே சொன்னார், எருசலேமில் என்னை வந்து இது மாதிரி அங்கே இருக்கிற மத தலைவர்கள், வேதபாரகர், இது மாதிரி ஆசாரியர்கள் எல்லாம் என்னை பாடுபடுத்தி என்னை கொலை செய்வாங்க சிலுவையில் அறைந்து, ஆனால் நான் மூன்றாவது நாள் உயிரோடு எழுந்திருக்க வேண்டும் என்பதையும் இயேசு முன்கூட்டியே சொல்லிவிட்டார். இப்படி பல இடங்களில் தன் சீஷர்களுக்கு சொன்னதை நம்ம பார்க்கிறோம். இந்த சிலுவை மரணம் என்பது யாரால் கண்டுபிடிக்கப்பட்டது? இன்னைக்கு உலகத்திலே தூக்கு தண்டனை, மரண தண்டனை என்பது ஒவ்வொரு நாட்டுக்கு நாடு வித்தியாசப்படும். இந்தியாவிலே தூக்கு தண்டனை நிறைவேற்று என்பது கயிறிலே ஒரு மனிதனை தொங்கவிட்டு அவனை கொல்லுவது. இன்னும் மேலை நாடுகளிலே எலக்ட்ரிக்கல் சேர் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த சேரில் உட்கார வச்சுட்டா கரண்டை பாய்ச்சி அவனை வந்து மரண தண்டனை நிறைவேற்றுவார்கள் என்று. இப்படி நாட்டுக்கு நாடு மரண தண்டனை கொடுப்பதிலே நிறைவேற்றுகிற முறை வித்தியாசம். ரோமருடைய ஆட்சி காலத்தில், இப்போ நம்ம இங்கிலாந்து நம்ம நாட்டை ஆளுகை செய்கிற போது, வெள்ளைக்காரங்க ஆட்சி பண்ணின போது இங்கே போராடினவர்களுக்கு தண்டனை கொடுத்தால தூக்கில் தொங்க விடுவது, துப்பாக்கி வச்சு சுட்டு கொல்லுவது, அது மாதிரி மரண தண்டனையிலே பல விதங்கள். ரோமருடைய ஆட்சி எப்படி இங்கே வெள்ளைக்காரங்க வந்து ஒரு காலத்தில் உலகத்தின் பல தேசத்தை ஆட்சி செய்தாங்களோ, ரெண்டாயிரம் வருஷத்து முன்னால் இயேசுவின் நாட்களில் ரோமருடைய ஆட்சி தான் நடைபெற்ற. இத்தாலிய மலை இந்த ரோமாபுரியை தலைமையிடமாய் கொண்ட சீசர் அந்த அவங்க தான் நிறையா உலகம் முழுவதும் பல தேசங்களை பிடித்து ஆளுகை செய்தார்கள்.
இஸ்ரவேல் தேசத்தையும் அவங்க தான் ஆளுகை செய்து கொண்டிருந்தாங்க. அவங்க அதிகாரிக்கு தான் வந்து கவர்னர்களாக வைக்கப்பட்டாங்க, ராஜாக்களாக வைக்கப்பட்டாங்க. யூதர்கள், இஸ்ரவேலர்கள் அவங்களுக்கு நம்ம ஒரு காலத்தில் இந்தியர்கள் அடிமையாக இருந்த மாதிரி அடிமையாக இருந்தாங்க. அந்த காலத்தில் தான் இயேசு அங்கே தோன்றினார். அந்த ரோமருடைய ஆட்சியில் அந்த அரசாங்கத்துக்கு விரோதமாக கலகம் பண்ணுகிறவர்கள், கொலையும் கொள்ளையும் செய்யக்கூடிய பயங்கரமான குற்றவாளிகளுக்கு ரோம அரசாங்கம் கொடுக்கிற ஒரு கொடூரமான மரண தண்டனை தான் சிலுவை மரணம் என்பது. அவங்க பலவிதமான தண்டனைகளை வைத்திருந்தாங்க. அதில் சிலுவை மரணம் என்பது ஒரு கொடூரமான மரண தண்டனை. ஒரு மனிதனை சிலுவையில் அறைய அவங்க வந்து தீர்ப்பு கூறிட்டாங்கன்னு சொன்னால் அந்த கவர்னர் தான் தீர்ப்பு கூற முடியும், வேற யாரும் மரண தண்டனை கொடுக்க முடியாது. அவர் விசாரித்து தீர்ப்பு கூறிவிட்டால் அந்த மனிதனை அடித்து சித்திரவதை பண்ணுவாங்க. அந்த ரோம வீரர்கள் மிருக குணமுள்ளவர்கள், இரக்கமே அவங்களுக்குள்ள இருக்காது. ஏன்னா அந்த மாதிரி அவங்க உருவாக்கப்பட்டு எப்பவும் அந்த மாதிரி பழக்கத்தில் இருந்ததுனால அவங்களுடைய சுபாவம் அப்படிதான் இருக்கும். அந்த மாதிரி அடித்து வேதனைப்படுத்தி சிறுமைப்படுத்தி ஒரு மரச்சிலுவை, சிலுவைன்னா இப்போ நம்ம செஞ்சு வச்சிருக்க பாலிஷ்லாம் பண்ணி நீட்டு அழகாக வச்சிருப்போம்ல, அப்படிலாம் அங்கே செய்ய மாட்டாங்க. மரத்தெடுத்து நேராக ஒரு மரம், குறுக்கே ஒரு மரம், லேசாக இழைச்சிருப்பாங்க, அவ்வளோதான். அது கரடு முரடாக தான் இருக்கும். அதை சுமந்து கொண்டு வர வைப்பாங்க. அந்த அந்த சிலுவை சுமந்து கொண்டு அவன் ஊருக்கு வெளியில் ஜனங்கள் வருகிற போகிற இடத்துல அவனுடைய வஸ்திரங்களையெல்லாம் களைந்து விட்டு அவனுடைய கையிலும் காலிலும் ஆணி அடித்து சிலுவையிலே தொங்க விட்டு விடுவார்கள். அவனுடைய சரீரம் வானத்துக்கு பூமிக்கு நடுவாக தொங்கும். அந்த மூன்று ஆணிகளிலே தான் அந்த சரீரம் தொங்கிக் கொண்டிருக்கும். அது கிழிந்து விடாமல் இருக்க இந்த பகுதியில் கயிற்றை வைத்து அந்த மரச்சிலுவையோடு கட்டி விடுவார்கள். இல்லாட்டா இங்கே ஆணி அடித்து அது கிழிஞ்சு வந்துடக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. இந்த மாதிரி அவங்க செய்வார்கள். ஒரு மனிதன் சிலுவையில் அறையப்பட்டால் ஆரோக்கியமான சரீரம் உள்ளவன் கிட்டத்தட்ட பதினோரு மணி நேரம் அந்த சிலுவையில் தொங்கி மரிப்பானாம். அந்த ரத்தம் கொஞ்சம் கொஞ்சமாக வடிய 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 அவனுடைய இருதய துடிப்பானது கொஞ்சம் கொஞ்சமாய் கொஞ்சம் கொஞ்சமாய் குறைந்து அது மிகுந்த வேதனையோட, என்னால் சரீரமெல்லாம் காயப்படுத்தப்பட்டிருக்கும். வெயிலின் உஷ்ணம் ஒரு பக்கம், வருகிற போகிற ஜனங்கள் அவனை பார்த்து பரிகாசம் பண்ணுவாங்க. அவன் செய்த குற்றத்தை எழுதி அந்த சிலுவையில் வச்சிருவாங்க. அவன் மரித்த பிறகு அங்கே இருக்கிற பள்ளத்தில் அவனுடைய சரீரத்தை தள்ளிடுவாங்க. இந்த மாதிரி ஒரு இடம் எருசலேமில் இருக்கிறது, கபால ஸ்தலம் என்கிற ஒரு இடம். வேதத்தில் நீங்கள் வாசித்தால் யோவான் பத்தொன்பதாம் அதிகாரம் பதினேழு பதினெட்டு வசனத்தில் இயேசு தம்முடைய சிலுவை சுமந்து கொண்டு கபாலஸ்தலம் என்கிற கொல்கதா அந்த மேட்டிற்கு அவர் கடந்து போனார் என்று. இப்போமா நீங்கள் பார்க்க முடியும், எருசலேமினுடைய மதில் சுவருக்கு வெளியில் கபாலம் என்றால் மண்டை ஓடுன்னு அர்த்தம். மண்டை ஓடு தான் கபாலம். அந்த கபால ஸ்தலம்னா அந்த மலைப்பகுதி ஒரு பாறை ஒரு மண்டை ஓடு போன்ற அமைப்பில் இருக்கும். ரெண்டு கண்கள் மூக்கெல்லாம் அதில் தெரியும். இப்பவும் அந்த ம மலைப்பகுதி இருக்கிறது. அந்த மாதிரி கபால ஸ்தலம், மண்டை போடு போன்ற அமைப்புள்ள ஒரு மலைப்பகுதி.
அந்த பகுதியில் தான் சிலுவையில் அறைந்து அது கீழே பெரிய பள்ளம் இருக்குமோ, அதில் சரீரத்தை தள்ளி விடுவார்கள். அங்கே ரத்தமாக இருக்கும். அந்த மாதிரி தான் கொடூரமாய் மரண தண்டனை நிறைவேற்றுவது ரோமருடைய ஒரு கொடூரமான மரண தண்டனை என்பது. இயேசுவும் அப்படிப்பட்ட மரணத்திற்கு தன்னை அர்ப்பணித்து கொண்டார் என்பதாக நம்ம பார்க்கிறோம். அவர் தம்மை தாமே சிலுவையிலே மரிப்பதற்கு அர்ப்பணித்து கொண்டார். வேத புஸ்தகத்தில் கலாத்தியர் முதலாம் அதிகாரம் நாலாவது வசனம், எபேசியர் ஐந்தாம் அதிகாரம் ரெண்டாவது வசனம், தீத்து ரெண்டாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். இந்த வசனத்தெல்லாம் நீங்கள் பார்த்தா தெரியும், இயேசு தம்மை தாமே மரணத்திற்கு, சிலுவை மரணத்திற்கு அர்ப்பணித்து கொண்டார். அவரை வந்து விசாரித்த பிலாத்து இவரிடத்தில் ஒரு குற்றத்தை நான் பார்க்கலேன்னு சொல்லுகிறார். குற்றமே செய்யாதவர் என்று அந்த நீதிபதி சொல்லுகிறார். ஆனால் அந்த மதவாதிகள் அவர் மேலே பொறாமை கொண்டு எழுப்பி அவரை வந்து சிலுவையில் அறைஞ்சு கொல்லணும்னு கட்டாயப்படுத்தி சிலருக்கு லஞ்செல்லாம் கொடுத்து இயேசு கொடூரமாய் சத்தமிட வைக்கிறாங்கன்னு சொல்லப்படுகிறாரு. அதெல்லாம் நடந்த மக்கள் வந்து அப்படி எதிர்க்கிற ஒரு கூட்டத்தை அந்த மதவாதிகள் எழுப்பிட்டாங்க. அதனால அவர் வந்து தன்னுடைய பதவியை காத்துக்கொள்ள இயேசு குற்றமற்றவர் என்று தெரிந்தும் குற்றவாளியாக தீர் அந்த வந்து சிலுவையில் அறைந்து உங்கள் இஷ்டப்படி செய்யுங்க, நான் பார்த்தனால கை கழுவி அனுப்பிட்டார் என்பதாய் நம்ம பார்க்க முடியும். அப்போது குற்றமற்றவர் என்று தீர்ப்பு சொன்ன பிறகு ஒருத்தருக்கு மரண தண்டனை கொடுத்ததென்றால் இயேசுவுக்கு தான் அது. அப்போ இயேசு தன்னை அர்ப்பணித்து கொண்டார் அந்த மரணத்திற்கு. ஏன் அந்த மாதிரி மரணத்துக்கு இயேசு அர்ப்பணிக்கணும்? அவரை சிலுவை அறையப்படு அறையுவதற்கு முன்பாக என்ன செய்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, மத்தேயு இருபத்தி ஏழாம் அதிகாரம், இயேசு மத்தேயு இருபத்தி ஏழாம் அதிகாரம் இருபத்தி ஏழுலேருந்து முப்பது வசனம் வரைக்கும் அந்த சிலுவை பாடுகள், சிலுவையில் அறையப்படுவதற்கு முன்பாக அவர் எவ்வளோ பாடுபடுத்தினாங்க என்பதற்கு சில வசனத்தை நான் வாசிக்கிறேன். அப்பொழுது தேசாதிபதியின் போர் சேவகர் இயேசுவை தேசாதிபதியின் அரண்மனையிலே கொண்டு போய், அந்த கவர்னர் பிலாத்து என்கிற கவர்னர், அவர் தான் தேசாதிபதி என்று அழைக்கப்படுகிறவர். அப்படி அரண்மனை, பெரிய அரண்மனை, அங்கே கைதிகளை வைத்து சித்திரவதை பண்ணுறதுக்குன்னு இடங்கள் எல்லாம் இருக்கும். அங்கே தான் இயேசுவை கொண்டு போகிறாங்க. போர் சேவகர்கள் கிட்டத்தட்ட முந்நூறு போர் சேவகர்கள் அந்த அரண்மனையில் இருந்தவங்கெல்லாம் ஒன்று கூடி இயேசுவை பரிகாசம் பண்ணுவது, அடித்து சித்திரவதை பண்ணினார்கள் என்று சரித்திரம் சொல்லுகிறது. அவங்க என்ன செய்தாங்க பாருங்க, போர் சேவகரின் கூட்டம் முழுவதையும் அவரிடத்தில் கூடி வர செய்து, ஒன்று ரெண்டு பேர் கிடையாது, கிட்டத்தட்ட முந்நூறு போர் சேவகர்கள், அந்த போர் வீரர்கள், அந்த அவங்களாம் ரோமாபுரியை சார்ந்தவங்க, இஸ் சொந்த நாட்டை சார்ந்தவங்க இல்லை. அதனால் அவங்க இறக்கெல்லாம் காட்ட மாட்டாங்க. அவங்க வந்து பயங்கரமான இருதயம் உள்ளவர்கள். அவரிடத்தில் அவர் வஸ்திரங்களை கழட்டி சிவப்பான மேலங்கியை இயேசுவுக்கு உடுத்தி முள்ளுகளால் ஒரு முடியை பின்னி இயேசுவின் சிரசின் மேல் வைத்து அவர் வலது கையில் ஒரு கோலை கொடுத்து அவர் முன்பாக முழங்காற்படியிட்டு யூதருடைய ராஜாவே வாழ்க என்று அவரை பரியாசம் பண்ணி அவர் மேல் துப்பி அந்த கோலை எடுத்து இயேசுவின் சிரசில் அடித்தார்கள். அவரை பரியாசம் பண்ணின பின்பு அவருக்கு உடுத்தின மேலங்கியை கழட்டி அவருடைய வஸ்திரங்களை அவருக்கு உடுத்தி அவரை சிலுவையில் அறையும்படி கொண்டு போனார்கள். பார்த்தீங்களா, சிலுவையில் சுமக்கிறதுக்கு முன்னால கொடுமைப்படுத்தினாங்க, அவரை சிறுமைப்படுத்தினாங்க, கேவலப்படுத்தினாங்க, அவமானப்படுத்தினாங்க, அவரை சரீரத்தை அடித்து காயப்படுத்தினாங்க. வாரினால் அவர் அடிக்கப்பட்டார் முப்பத்தி ஒன்பது முறை. அதாவது ஒன்று குறைய நாற்பது ஏழு அடிகள். அதுதான் அவனுடைய ஒழுங்கு, அதுதான் அவனுடைய சட்டம். முப்பத்தி ஒன்பது முறை. வாரண்டா சும்மா சாதாரண வாரம் இல்லை. அந்த வாரில் பல கிளைகள் தொங்கும், அதனுடைய ஊசியில் இரும்பு குண்டுகள், அதுக்கு நடுவில் தூண்டில் முள்ளை போல முற்கள் இருக்குமா. அதை வைத்து ஒரு மனிதனுடைய முகத்தில் அந்த முதுகில் அடித்தால் அந்த சதைக்குள் அது பதிந்து விடும். அவன் இழுக்கும் பொழுது சதைகளை பீத்து கொண்டு வரும். இயேசுடைய சரீரம் உளப்பட்ட நிலம் போல் ஆக்கப்பட்டது என்று சங்கீதக்காரன் தீர்க்க தரிசனத்தில் சொல்லி இருக்கிறதை பார்க்க முடியும். அத்தனை அடிகளையும் வேதனைகளையும் இயேசு சகித்து கொண்டார் என்பதாக நீங்கள் பார்க்க முடியும். அவர் பொறுமையாக அந்த பாடுகளை சகித்து கொண்டார். அவர் சத்தமிடவும் இல்லை, கூச்சலிடவும் இல்லை. ஒரு ஆட்டுக்குட்டியை போல ஒரு மயிர் கத்தரிக்கிறவனுக்கு முன்பாய் நிற்க ஆட்டை போல அமைதியாய் அந்த பாடுகளை சகித்தார். ஏன் தெரியுமா? உங்களுக்காக, எனக்காக, நம்மீது வைத்த அன்பினால் அத்தனை சகித்து கொண்டார். அவர் மேலே ஒரு பாறை சிலுவை வைத்தாங்க. அது கிட்டத்தட்ட பதினேழு அடி நீளமும் எட்டு அடி அகலம் கொண்டதாக இருந்தது. அந்த குறுக்கு எட்டு அடியும் நீளமானது பதினேழு அடி என்று சொல்லப்படுகிறார். சுமார் நூற்றி ஐம்பது கிலோ எடை உள்ள அந்த வெயிட்டை அந்த தோளின் மேலே வச்சாங்க. இயேசு அதுக்கு முன்னால் அடித்து அவருடைய சரீரத்தில் பாதிக்கு மேலே பலனை இழந்து விட்டார். ரத்தம் சிந்திக்கொண்டே இருக்கிறது. அதுக்கு மேலே இந்த பாறை சிலுவை வச்சு இழுத்து கொண்டு போகிறாங்க. ஒரு பக்கம் அவருக்கு வேற விரோதிக்கிறவங்க பரிகாசம் பண்ணி ஏளனம் பண்ணி கேலி பண்ணி கொண்டிருந்தாங்க. அவரிடத்துல நன்மை பெற்றவங்க சுகம் பெற்றவங்க அழுது கொண்டு இருந்தாங்க. அதுக்கு மத்தியில் வீதி வழியாக அவரை இழுத்து கொண்டு போய் அந்த சிலுவையில கொல்கதா மேட்டிற்கு அழைத்து கொண்டு வந்து சிலுவையில் அறைந்து தொங்க விட்டாங்க. அவருடைய ரத்தம் ஒரு நான் சொன்ன ஆரோக்கியமான ஒரு மனிதன் பதினோரு மணி நேரம் சிலுவையில் தொங்கி மரிப்பானாம். ஆனால் இயேசு கிறிஸ்து முப்பத்தி மூன்று வயதரை முப்பத்தி மூன்றரை வயது தான் திட்டகாத்திரமான சரீரம் உள்ளவர், நல்ல ஆரோக்கியமான வாலிபன். அவர் அந்த சிலுவையில் ஆறு மணி நேரம் தொங்கி அவர் ஜீவனை விட்டார். அவர் மரித்தது இவங்களுக்கெல்லாம் ஆச்சரியம், இவ்வளோ சீக்கிரத்தில் எப்படி ஒரு மனிதன் மரிக்க முடியும் என்று. இயேசுவை யாரும் கொல்ல முடியாது, அவரே தன் ஜீவனை கொடுத்தார். அவருடைய ரத்தம் சிந்தி முடிக்கும் வரைக்கும் சிலுவையிலே தொங்கினார். அப்போ எதற்காக? அதைத்தான் நான் பார்க்க போறேன். எதுக்கு இவ்வளோ ஒரு கடவுள் மனிதனை உண்டாக்கினவர், வானத்தை பூமி உண்டாக்கினவர் வந்து இத்தனை பாடுபட்டு மரிக்க வேண்டும்? ஒரு வசனத்தை முதலாவது என்ன ஆசீர்வாதத்துக்காக என்று நம்ம பார்க்க போகிறோம். ஒன்று பேதுரு ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி நாலாவது வசனம். வேத புஸ்தகத்தில் ஒன்று பேதுரு ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனம் நான் வாசிக்கிறேன், கவனமாக கேளுங்கள்.
நாம் பாவங்களுக்கு செத்து நீதிக்கு பிழைத்திருக்கும்படிக்கு இயேசு தாமே தமது சரீரத்திலே நம்முடைய பாவங்களை சுமந்தார். அவருடைய தழும்புகளால் குணமானீர்கள். நாம் பாவங்களுக்கு செத்து நீதிக்கு பிழைக்க நம்முடைய பாவங்களை தன்னுடைய சரீரத்தில் சிலுவையின் மீது சுமந்தார். அப்போ அவர் சுமந்து கொண்டு போனது ஒரு மா பார மரச்சிலுவை அல்ல, வெளியிலே பார்ப்பதற்கு ஒரு மரச்சிலுவை. நம்முடைய பாவங்களை அவர் சுமந்தார் என்று வேதம் சொல்லுகிறாரு. ஏன் நம்முடைய பாவங்களை அவர் சுமக்க வேண்டும்? இன்றைக்கு மனிதனுடைய மிகப்பெரிய பிரச்சனை என்ன தெரியுமா? நீங்க சொல்ல எனக்கு வியாதி தான் பிரச்சனைங்க, கடன் பிரச்சனைங்க, வேலை இல்லாத பிரச்சனைங்க, அதெல்லாம் ரெண்டாவது. மனிதனுடைய மிகப்பெரிய பிரச்சனை அவனுடைய பாவங்கள். ஒரு மனிதனை பாவம் தாக்கி பாவம் கரைப்பிடித்து அடிமையாக்கிவிட்டால் அவனுடைய மனசாட்சி வாதிக்கப்படும், சமாதானத்தை இழந்து விடுவான், நிம்மதியை இழந்து விடுவான். வேலை இருந்தாலும் பிஸ்னஸ் இருந்தாலும் கோடி கோடியாக சம்பாதிச்சாலும் நிம்மதியாக இருக்க முடியாது, சமாதானம் போய்விடும். பாவத்தினால் உண்டாகிற ஒரு விளைவு சமாதானம் எடுக்கப்பட்டு விடும். அதனால மிகப்பெரிய ஒரு பாதிப்பு மனிதனுக்கு பாவம்தான். அதனால தான் மனிதன் பாவத்துக்கு பரிகாரத்தை தேடுகிறான். பாவம் மன்னிக்கப்பட என்ன செய்யணும், என்ன செய்யணும்? கோடிக்கணக்காக பணம் செலவு பண்ணுகிற செல்வந்தர்கள் இருக்கிறாங்க, பார்க்குறீங்கல்ல. உன் நாட்டையே கொள்ளையடிப்பாங்க, திருடுவாங்க, ஏமாற்றுவாங்க, எல்லாம் ஏமாத்திட்டு போவாங்க. ஏன் கோடிக்கணக்காக பணம் செலவு பண்ணி அவங்க பல காரியம் செய்கிறாங்க? பரிகாரம் செய்தாவது பாவம் மன்னிக்கப்பட்டுறணும் என்பதற்காக மனிதன் பல வழிகளை தேடுவதை நீங்கள் பார்க்க முடியும். பாவம் மன்னிக்கப்படணும், எனக்கு சமாதானம் வேணும், இந்த பாவத்திலிருந்து விடுதலை வேணும், பாவம் மன்னிக்கப்படணும், பாவத்திலிருந்து விடுதலை வேணும். இதற்காக அலைகிற வேதனையோடு காரியங்களை செய்கிற மக்களை திரளாய் பார்க்கிறோம். இன்னைக்கு உங்க பிரச்சனை என்ன? பாவம் தானே மிகப்பெரிய பிரச்சனை இல்லை? யோசித்து பாருங்க, உங்களுக்குள்ள உங்களுக்கு உண்மையான சமாதானம் ஏன் பாதிக்கப்படுது? ஏன் சமாதானம் இல்லை? பாவம், ஏதோ ஒரு பாவம். மதுபான பழக்கமாக இருக்கலாம், போதை வஸ்துகள் பொருட்களாக இருக்கலாம், லஞ்சம் வாங்குகிற சுபாவமாக இருக்கலாம், கோபம், எரிச்சல், இச்சைகள், வைராக்கியங்கள், பகைகள், ஏதோ ஒரு பாவம் உங்களுடைய மன உங்களுடைய உள்ளத்தை கரைப்படுத்தினதுனால சமாதானம் இல்லை, நிம்மதி இல்லை. இப்போ பாவனை தெரிந்து விட முடியல, மதுபானத்தை விட முடியல, சூதாட்டத்தை விட முடியல, இந்த பாவத்தை விட்டு வெளிவர முடியல, பாவம் அடிமையாக்கி விட்டது. பரிகாரம்லாம் செய்து பார்க்குறோம். அன்னு இதை செஞ்சால் பரிகாரம் செஞ்சால் பாவம் மன்னிக்கப்பட்டுருமா, இதை செஞ்சால் இந்த பரிகாரத்தை செய்தால் பாவம் மன்னிக்கப்பட்டுருமான்னு சொல்லி, ஆனால் அந்த மெய்யான சமாதானத்தை நிறைய பேர் காண்பதில்லை. இந்தியாவுக்காக நான் பெருமைப்படுகிறேன். இந்திய மக்கள் பக்தி உள்ள மக்கள், தெய்வ பயமுள்ள மக்கள், பாவ மன்னிப்பை தேடுகிற மக்கள். உலகத்திலே அதிகமாய் தெய்வத்தை தேடுகிற, இந்த பாவ மன்னிப்பை பெற்றுக்கொள்ள நாடுகிற மக்கள் இந்தியாவில் தான் அதிகம். சில ஆண்டுகளுக்கு முன்னால் இந்தியா டுடே பத்திரிகை, இந்தியாவில் பிரபலமான பத்திரிகையில் ஒரு படத்தோட ஒரு செய்தி வந்தது. நான் அந்த செய்தியை பார்த்தேன். ஒரு மனிதன் வலது கரத்தை இப்படியே உயர்த்தின்னு இருக்கிறான். அவனுடைய வலது கை இப்படியே உயர்த்தப்பட்டிருக்கிறது. என்ன இந்த செய்தி, வலது கை ஒரு ஆளை உயர்த்திக்கிட்டு இருக்கான்னு வாசித்து பார்த்தா, இப்பத்து வருடமாக அந்த மனிதன் வலது கரத்தை உயர்த்தி கொண்டே வாழ்கிறான். என்னை உயர்த்தி கொண்டே தான் நடப்பான், உயர்த்தி கொண்டே தான் உட்காருவான், இந்த கையை உயர்த்தி கொண்டே தான் படுப்பான், எழும்புவான், எல்லாமே இந்த வலது கையை உயர்த்தி கொண்டு தான். என்ன வினோதமாக இருக்குத, என்ன செய்தின்னு வாசித்தால், வட இந்தியாவை சார்ந்த ஒரு பெரிய செல்வந்தர் குடும்பத்தை சார்ந்த மனிதன், அவர் வந்து வலது கையினால் ஒரு பாவம் செய்து விட்டானாம். ஒரு பாவம் செய்ததுனால மனசாட்சி வாதித்தது, ஐயோ என் வலது கையினால் இந்த பாவத்தை செய்துட்டேன், இந்த பாவம் மன்னிக்கப்படணும். அதுக்கு என்ன பண்ணுவது? தன் வலது கரத்தை வருத்தி கொள்ளுவது. அதனால வலது கரத்தை அப்படியே உயர்த்தி கொண்டே அவன் நடப்பான். வாழ நடந்து பத்து வருடம் ஒவ்வொரு புண்ணிய ஸ்தலமாக போய் வேண்டுதல் செய்து என் பாவம் மன்னிக்கப்படணும், பாவம் மன்னிக்கப்படணும். தன் சரீரத்தை அவன் இந்த வேதனைப்படுத்தி பாவ மன்னிப்புக்காக தேடி போய் கொண்டே இருந்தான் ஒவ்வொரு இடமாய். பெரிய செல்வந்தனா இருந்ததுனால அவனை கவனிக்க ரெண்டு மூன்று வேலையாட்கள் அவன் போகிற இடம்லாம் கூட போவாங்க. அவன் நின்ற ஒரு மரத்தில் கயிறு கட்டிடுவாங்க, அதை பிடித்து கொண்டு அப்படியே நிற்பான். உட்கார்ந்தாலும் அந்த கயிறை பிடித்து கொண்டு உட்கார்ந்திருப்பான். பத்து வருஷமாக அந்த கையை மடக்கவே இல்லை. அதனால அப்படி ஸ்டிஃப் ஆக்கி விட்டது, கையை மடக்கவே முடியலை. இது அந்த செய்தியில் வந்த அந்த செய்தி. அப்போ அந்த மனிதன் தனக்கு பாவம் மன்னிக்கப்படணும், இந்த பாவத்திலிருந்து விடுதலைப்படணும்னு சொல்லி அதற்கு பரிகாரம் செய்கிறேன் என்று தன்னையே வருத்தி கொண்டு எத்தனையோ இடங்களுக்கு போய் என்னென்னவோ பணத்தெல்லாம் செலவு பண்ணி செய்தோம். பத்து வருஷம் இன்னும் பாவம் மன்னிக்கப்பட்ட நிச்சயம் அவனுக்கு வரல, பாவத்திலிருந்து விடுதலை பெற்ற அனுபவம் வரல, இன்னும் தேடிக்கொண்டே இருக்கிறான். அதான் அவனுடைய பரிதாபமான ஒரு நிலைமை. காரணம் என்ன? இன்னைக்கு உங்கள் வாழ்க்கையில கூட பாவ மன்னிப்பை தேடி பணம் செலவு பண்ணி பரிகாரம் செய்து என் பாவம் மன்னிக்கப்பட்டுறணும்னு நீ தேடிக்கொண்டிருக்கலாம், பாவத்திலிருந்து விடுதலை வேண்டும் என்று தேடிக்கொண்டிருக்கலாம். எனக்கு அன்பானவர்களே, மனிதனுடைய இந்த மிகப்பெரிய பிரச்சனைக்கு சொல்யூஷன் என்ன, தீர்வு என்னவென்றால் இயேசு கிறிஸ்துவுடைய சிலுவை மரணம். அவர் நம்முடைய பாவங்களை தன்மேலே ஏற்றுக்கொண்டு சிலுவையிலே நமக்காக மரித்தார். நம் கைகள் செய்த பாவத்திற்காக தன் கைகளை ஆணியடிக்க ஒப்பு கொடுத்தார். நம் கால்கள் செய்து விரைந்தோடி செய்த பாவத்திற்காக தன் கால்களை ஒப்பு கொடுத்து அவர் தன்னை தன்னுடைய காய் கால்களை காயப்படுவதற்கு ரத்தம் சிந்த ஒப்பு கொடுத்தார். அவருடைய தலையிலே முள்முடி, மார்பிலே ஈட்டி பாய ஒப்பு கொடுத்தார். நமக்காக, உங்களுக்காக நாம் செய்த எல்லா அக்கிரமத்தை அவர் சுமந்து விட்டார். அதற்கு பரிகாரியாகத்தான் இயேசு வந்தார். ஆம் பிரியமானவர்களே, மனிதனுடைய பாவத்திற்கு பரிகாரி இயேசு. வேதத்தில் சொல்லப்படுகிறது, நம்முடைய பரிகாரியாயிருக்கிற கர்த்தர் இயேசு கிறிஸ்து. அவர்தான் பாவத்துக்கு பரிகாரம். அவர் தன்னையே பலியாய் கொடுத்து நமக்கு பாவ மன்னிப்பையும் மீட்பையும் சிலுவையிலே உண்டு பண்ணினார். ஒரு மனிதன் விசுவாசத்தோடு இயேசுவிடத்தில் வந்து, இயேசுவே என் பாவத்தை நான் உணர்கிறேன், மனம் திரும்புகிறேன், மன்னியும், எனக்கு உம்முடைய இரத்தத்தினால் என் இருதயத்தை கழுவும் என்று ஒப்பு கொடுத்துட்டான். இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிக்கும் என்று ஒன்றே யோவான் முதலாம் அதிகாரம் ஏழாம் வசனத்திலே நம்ம வாசிக்கிறோம். அது மாத்திரமில்லை, இயேசு நம்ம பணம் மனம் திரும்பி வரும்போது அவருடைய ரத்தம் நம்முடைய இருதயத்தை கழுவும். ரெண்டாவது யோவான் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி ஆறாம் வசனத்திலே சொல்லப்படுகிறது, இயேசு கிறிஸ்து விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலையாவீர்கள். பாவத்திலிருந்து ஒரு விடுதலையை ஆண்டவர் தருவார். பாவத்தின் வல்லமையிலிருந்து விடுதலை. அதுக்கு தான் இயேசு சிலுவையிலே மரித்தார். இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கையில பாவ மன்னிப்பை பெற்றிருக்கிறீங்களா? மனசாட்சி வாதிக்குதா? நிம்மதி இல்லாமல் இருக்கிறீங்களா? இயேசு கிறிஸ்து உங்களை மன்னிக்க ஆயத்தமா இருக்கிறார். பாவ மன்னிக்கிறது மாத்திரமல்ல, அந்த பாவத்தின் வல்லமையிலிருந்து விடுதலை கொடுக்க ஆயத்தமா இருக்கிறார். ஐயா, நான் பாவி, என் பாவத்தையும் மன்னிப்பாரா? எனக்கு விடுதலை கிடைக்குமா? நிச்சயமாய் விடுதலை கிடைக்கும். ஆண்டவர் உங்களுடைய பாவத்தின் வல்லமையிலிருந்து விடுதலை ஆக்குவார். இன்றைக்கு உங்களை விடுதலை நாள். இயேசு உங்களுக்கு விடுதலை கொடுக்கத்தான் சிலுவையில ரத்தம் சிந்தினார். இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி சுத்திகரிக்கும். அது மாத்திரம் நம்மை சகல அக்கிரமத்திலிருந்து விடுதலையாக்க இயேசு சிலுவையில தன்னை பலியாய் கொடுத்தார் என்று தீத்து இரண்டாம் அதிகாரம் பதினாலாம் வசனத்தில் வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறார். உங்களுக்கு விடுதலை கொடுக்க இயேசு சிலுவையில தன்னை ஆணிகளால் கடாவப்பட ஒப்பு கொடுத்தார். அவருடைய ரத்தத்துக்கு ஒரு வல்லமை உண்டு. ரத்தம் சிந்ததில் இல்லாமல் பாவ மன்னிப்பு உண்டாகாது என்று வேதம் சொல்லுகிறது. ஆகவே பறவையினுடைய ரத்தம், மிருகத்தினுடைய ரத்தம் மனிதனை பாவத்திலிருந்து விடுவிக்க முடியாது, பாவ மன்னிப்பை கொடுக்க முடியாது. ஒரு பறவை மிருகத்தினுடைய ரத்தம் பாவத்தை மன்னிக்குதுன்னா மனுஷன் எல்லா பாவத்தையும் செஞ்சுட்டு ஒரு மிருகத்தை பலி செலுத்திட்டு போய்கிட்டே இருப்பான். அது அவனுக்கு விடுதலையும் நிம்மதியே தராது. ஒரு மனுஷனுடைய ரத்தம் சிந்தப்படணும், அது பரிசுத்த ரத்தமாக இருக்கணும். அப்போதான் மன்னிப்பு உண்டாக்கப்பட முடியும். அதனால உலகத்துல மனிதர்கள் பார்த்த எல்லாரும் பாவம் செய்து தேவ மகிமை இழந்து விட்டோம். ஆகவே தேவன் கடவுளே மனிதனாய் வந்து பரிசுத்தமாய் வாழ்ந்து தன்னுடைய பரிசுத்தமுள்ள ரத்தத்தை சிந்த தன்னை அர்ப்பணித்து அப்படித்தான் காணக்கூடாத இறைவனாய் இருந்தவர் இந்த உலகத்தில் ஒரு மனிதனாக இயேசு என்ற பெயரில் அவதரித்து நம்முடைய பாவங்களை தன்மேல ஏற்றுக்கொண்டு சிலுவையில ரத்தம் சிந்த மரித்தார். ஆனால் தான் கடைசி சொட்டு ரத்தம் வரைக்கும் இயேசு சிலுவையில சிந்தினார் என்று வேதத்திலே பார்க்கிறோம். இயேசு மரித்த பிறகு ஒருவன் ஈட்டியினால் விலாவிலே குத்தினான். அவருடைய இருதயத்தை போய் துளைத்தது. அந்த ரத்தம் இருதயத்திலிருந்து தான் எல்லா இடமும் அனுப்பப்படுகிறது. இரத்தமும் தண்ணீரும் வெளிவந்தது என்று வேதம் சொல்லுகிறது. கடைசி சொட்ட ரத்தமும் வெளிவந்து விட்டது. இதுக்கு மேல ரத்தமே இல்லை, தண்ணீர் வந்து விட்டது. கடைசி சொட்ட ரத்தம் வரைக்கும் இயேசு சிலுவையில சிந்தி கொடுத்தது உங்களுக்காக சகோதரனே சகோதரியே. இப்போ ஒரு ஐந்து நிமிடம் ஜெபிக்க போகிறோம். ஆண்டவரே, எனக்கும் ஒரு விடுதலை வேணும், எனக்கு இந்த பாவத்திலிருந்து விடுதலை வேணும். இவங்களுக்கெல்லாம் விடுதலை இயேசு தந்திருக்கிறார், எனக்கு ஒரு விடுதலை வேணும், எனக்கு பாவ மன்னிப்பு வேணும் அப்படின்னு சொல்றவங்களுக்கு இந்த அற்புதம் எனக்கு வேணும் அப்படின்னு சொன்னா நீங்க முழங்கால் படியிடுங்க. அப்படியே முழங்கால் படியிடுங்க. உங்க வீடுகளில் முழங்கால் படியிடுங்க. கணவரோ பிள்ளைகளை யாராவது மதுபானத்துக்கு அடிமைப்பட்டிருந்தா அவங்கள நேசித்து உங்களுடைய தாயோ மனைவியோ பக்கத்தில் உள்ளவங்க அவங்க மேலே கை வைத்து ஜெபிக்கணும். நீங்கள் சொல்லணும், தன் பாவத்தை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அறிக்கை செய்து விட்டு விடுகிறவன் இரக்கம் வருவான். இயேசுவே என் பாவத்தை மன்னிங்க, எனக்கு இந்த பாவத்தை இந்த விடுதலை தாங்க. நீங்கள் கேட்கணும். இப்போ நீங்கள் கேட்கணும். ஆண்டவரிடத்தில் சொல்லுங்க. அப்படியே முழங்கால் படியிடுங்க. முடிந்த எல்லாரும் முழங்கால் படியிட்டு இப்போ நீங்கள் ஜெபிக்கணும். இயேசுவே உம்முடைய ரத்தத்தினால நீங்கள் என்னை கழுவணும், உம்முடைய ரத்தத்தின் வல்லமை எனக்குள்ளே இறங்கணும்னு சொல்லி முழங்கால் நின்று ஒரே ஒரு அடியை மாத்திரம் அப்படியே ஜெபத்தோட பாடும்போது நீங்கள் அறிக்கையிட்டு ஜெபிக்கணும். பாவத்தை அறிக்கை செய்து ஜெபிக்கணும். இயேசுவே உம்முடைய ரத்தம் என்னை கழுவட்டும், இயேசுவே என் பாவங்களை மன்னி. கண்களை மூடுங்க, ஜெபம் பண்ணுங்க. இருதயத்தில் கை வைத்துக்கொள்ள, எனக்கு பாவத்திலிருந்து விடுதலை வேணும், சமாதானம் வேணும், இந்த பாவ கட்டுகள் மாறணும், மதுபானம், போதை வஸ்துகள், இந்த இச்சையான காரியங்கள், ரகசிய பாவங்கள் எல்லாம் என்னை விட்டு விலகணும் அப்படின்னு அப்படியே ஜெபம் பண்ணுங்க. ஜெபங்க, என்னால் இந்த பாவத்தை விட முடியலையே இயேசுவே, எனக்கு பாவத்திலிருந்து விடுதலை தாங்க, என் பாவத்தை மன்னிங்க, நிம்மதி இல்லை, சமாதானம் இல்லை, எனக்கு விடுதலை கொடுங்கன்னு ஜெபிக்கிறீங்க. இயேசு உங்க பக்கத்தில் நிற்கிறார். அவருடைய கரம் உங்களை தொடுகிறது, அவருடைய ரத்தத்தின் வல்லமை உங்க மேலே இறங்குகிறது. இன்றைக்கு உங்களுக்கு மெய்யான ஒரு விடுதலையின் நாள். தகப்பனே, இந்த சகோதரனை பாருங்க, இந்த வாலிப தம்பியை பாருங்க, இந்த வாலிப மகளை பாருங்க. இயேசுவே என் பாவங்களையும் மன்னிங்க, எனக்கு பாவத்தில் இந்த விடுதலை கொடுங்க. நீ கண்ணீரோடு ஜெபிக்கிறாங்களே ஆண்டவரே, இந்த மகனை தொடுங்க, இந்த மகளை தொடுங்க. இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி சுத்திகரிக்கும் என்ற உம்முடைய மாறாத வார்த்தையின்படி உம்முடைய ரத்தத்தின் வல்லமை இவர்களுக்குள் இறங்கட்டும். இன்றைக்கு இப்பொழுது உம்முடைய ரத்தம் அவருடைய இருதயத்தை கழுவி சுத்திகரிக்கட்டும். உம்முடைய ரத்தத்தின் வல்லமை உங்களுக்கு விடுதலையை உண்டாக்குவதாக. அந்த பாவ எண்ணங்கள் விலகட்டும் இயேசுவின் நாமத்தில். மதுபானத்தை குறித்த சிந்தனைகள் விலகட்டும் இயேசுவின் நாமத்தில். அந்த இச்சையான சிந்தனைகள், பாவ கெட்டு கட்டுகள் அறுக்கப்படட்டும் இயேசுவின் நாமத்தில். அந்த பாவத்தை தூண்டுகிற ஆவிகள் விலகட்டும் இயேசுவின் நாமத்தில். இந்த மகனுக்கு இன்றைக்கு விடுதலை உண்டாகட்டும், இந்த மகளுக்கு விடுதலை உண்டாகட்டும். இவர்களுக்காகவே சிலுவையில் இந்த ரத்தம் சிந்தி மரித்ததை நினைத்தருளும், இந்த பாவங்களை சுமந்ததை நினைத்தருளும். இப்பொழுது உம்முடைய வல்லமை விடுதலை கொடுக்கட்டும். நீ தொடுகிறதற்காய் நன்றி, விடுதலை தருகிறதற்காய் ஸ்தோத்திரம். அப்படியே வலதுகரத்தை இருதயத்தில் வைங்க. இருதயத்தில் வலதுகரம் வைத்து, இயேசுவே என் உள்ளத்திலே வாரும், என் உள்ளத்திலே வாரும், என் இருதயத்தை சுத்தம் பண்ணும். இன்று முதல் எனக்கு இந்த பாவத்தில் இந்த விடுதலை உண்டாகட்டும். பாவ சிந்தனைகள் மாறட்டும், எண்ணங்கள் மாறட்டும், பரிசுத்தம் உண்டாகட்டும். நீங்கள் ஜெபிக்க ஜெபிக்க உங்கள் மேல் ஆண்டவருடைய வல்லமை இறங்குகிறது. ஒரு விடுதலை உண்டாகி கொண்டிருக்கிறது. பாவ கட்டுகள் அறுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. மெய்யான சமாதானம் உள்ளத்தில் வந்து கொண்டிருக்கிறது. இப்ப சொல்லுங்க, இயேசுவே ஸ்தோத்திரம் சொல்லுங்க. இயேசுவே ஸ்தோத்திரம், எனக்கு விடுதலை தருகிறதற்காய் ஸ்தோத்திரம், என்னை மன்னித்ததற்காய் ஸ்தோத்திரம், பாவக்கட்டு அறுக்கப்படுகிறதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவே உம்முடைய ரத்தத்தின் வல்லமையினால் எனக்கு விடுதலை தருகிறதற்காய் ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். தகப்பனே, இன்றைக்கு இந்த பிள்ளைகளை தொட்டதற்காய், விடுதலை கொடுத்ததற்காய் ஸ்தோத்திரம். இனி அந்த பாவம் அவளை தொடராதபடி அவளை பாதுகாத்து வழி நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.